என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேட்டுவிட்டு என்னை வரவேற்று ஏற்றுக்கொள். சகல சௌபாக்கியங்களுடனும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ்வாய். இப்பொழுது நீ இருக்கும் நிலையை நான் அறிவேன். பல சோதனைகளை கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதிப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் உள்ளாய். கவலைப்படாதே தங்கமே, இவை அனைத்திலிருந்தும் நீ விரைவில் விடுபடப் போகின்றாய். துவண்டு போகாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயரத்தான் போகின்றாய். இனி உன்னுடைய நாவிலிருந்து வரும் வார்த்தைகளால் உன்னை தேடி மற்றவர்கள் வரும் நேரம் இது. எவன் ஒருவன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும் சந்திக்கிறானோ அவன் கோழையல்ல, தோல்வி அடைந்தவனும் அல்ல. அவன் வெற்றி என்னும் இலக்கை விரைவில் அடையப் போகிறான் என்று அர்த்தம். கவலையை விடு, என்னுடைய நாமத்தை உச்சரி. எவர் ஒருவர் உதவி நாடி வருகிறானோ அவனுக்கு தேடிச் சென்று உதவி செய். நீ உதவி செய்த அளவை விட பல மடங்கு ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு தருவேன். உன்னுடைய கடன் பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் என எல்லாம் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் செல்வ செழிக்க நீ வாழப் போகின்றாய். உனக்கான காலமும் விடியலும் வந்து விட்டது. இனி எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மனநிறைவுடன் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். நான் உன்னையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடன் எப்போது இருப்பதற்காகவும் தான் நீ இருக்கும் திசை நோக்கி உன்னுடைய இல்லம் தேடி வந்துள்ளேன். நான் எங்கும் வியாபித்து இருப்பேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகின்றது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமக்கப் போகின்றேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் தவறாமல் யோசித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்கு வழங்கிக் கொண்டும் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகின்றேன். உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக நான் உன்னோடே இருக்கப் போகின்றேன். என் தங்கமே, கவலைகள் எல்லாம் தூரம் வைத்துவிட்டு சலனமற்ற நற்சிந்தனையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு. சகல துக்கங்களிலிருந்தும் விமோச்சனம் உனக்கு கிடைக்கும். தடைகள் நொறுங்கும். என்னுடைய பார்வைக்கும் இதே சக்தி உண்டு. உன்னுடைய பாதுகாப்பிற்காக உன்னுடைய நிழலாக நான் உனக்கு வருவேன்.
உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து பயப்படாதே, அது என்னுடைய கரத்தில் தான் இருக்கின்றது. சரியான நேரத்தில் சரியான நபரோடு சரியான முறையில் உன்னுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கென்று ஒரு நாள் உயர்த்த வரும் என்கின்ற உன்னுடைய எண்ணம் உன்னை வெற்றியடையச் செய்யும். அந்த நேரத்தையும் நீ இப்போது எட்டிவிட்டாய். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இந்த சுபமங்கள நாளில் என்னுடைய மங்கள வாக்கை நீ மனதார ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க துவங்கும். உன்னுடைய மனம் குளிரும் செய்திகள் உன்னை தேடி வரும். சர்வ மங்களமாக வாழும் நாட்களை நீ துவங்கிவிட்டாய். இனி கவலை கொள்ள ஒன்றும் இல்லை தங்கமே. மன நிறைவோடு நீ வாழத்தான் போகின்றாய். இன்று முதல் மகிழ்ச்சியோடே இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உன்னுடைய இரு கோரிக்கைகளும் நிறைவேறும் என்ற வரத்தை கொடுக்கவே நான் இங்கு உனக்காக வந்துள்ளேன். இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக நிச்சயம் மாறலாம். ஏனென்றால் என்னுடைய அவதார ரகசியம் என்னவென்று இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். தீனர்களை, திக்கற்றவர்களை, அறியாமையில் இருப்பவர்களை காப்பாற்றவே நான் அவதரித்துள்ளேன். மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசத்தை தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை. உன்னிடம் நான் பெரும்பாலும் ஈர்க்கப்படுவதற்கு காரணம், நீ எதையும் தர்க்கம் பேசுவதில்லை. நீ என்னிடம் கொண்டுள்ள அன்பும் என்னிடம் கொண்டுள்ள அதீத நம்பிக்கையும் என்னை உன் பக்கம் ஈர்த்திருக்கின்றது. இனி உன் வாழ்வில் உனக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, வெற்றி என்ற அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வரும் என்று காத்திருந்த உன்னுடைய பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உனக்கு உனக்கான நன்மைகள் எல்லாம் வரிசையாக வந்து குவியப் போவதை நீ பார்க்கப் போகின்றாய். உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்ற சந்தேகங்களை தூக்கி எறிந்துவிடு என் செல்லமே. நீ என் உயிர். நான் எங்கு இருக்கின்றேனோ அங்கு நீயும் இருப்பாய். அல்லது நீ எங்கு இருக்கின்றாயோ அங்கு நானும் இருப்பேன். உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் விலகி இருப்பதில்லை. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் எல்லாமும் மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். இருள் நீங்கி நல்வழி பிறக்கும். உன் மனதில் நீ நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கும் உனதிந்த இரு கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேற்றி தருகின்றேன்.
நல்லபடியாகவும் நீ நினைத்தபடியாகவும் நிச்சயம் நிறைவேறிவிடும். எல்லாமும் கூடிய விரைவில் நிறைவேறும். அதுவரை உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கான நற்பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இந்த நாளில் எனதிந்த வரங்களை நீ பெற்றுக்கொண்டாய் அல்லவா? என் ஆசிகளை நிறைவாக பெற்றுக்கொண்டாய் அல்லவா? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பதையும் நம்பு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய பொன்னான வாக்கை உன்னிடம் இன்று நான் கூறப்போகிறேன். கொடுக்கும் இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஒரு முறை கேட்டுத்தான் பார். இதுவரை இருண்டு இருந்த உன் வானம் இதன் பிறகு ஒளிரப் போகிறது. இதன் பிறகு உன் வாழ்வில் ஒரு நாளும் இருளை பற்றிய பேச்சை எடுக்காதே. ஏனென்றால் விளக்கு ஏற்றப்பட்டால் இருள் மறைந்துவிடும். நீ ஒளியை கொண்டு வா, இருளின் மீது கவனம் செலுத்தாதே. தீயவை அனைத்தையும் உன்னால் அகற்ற முடியாது. ஆனால் நல்லதை உன் வாழ்வில் கொண்டு வர முடியும் அல்லவா? அது போலத்தான் மகளே, கடந்து போன அனைத்து விஷயங்களையும் உன்னால் மாற்ற இயலாது. ஆனால் நிகழப்போகும் எதிர்காலத்தை என்னால் மாற்ற முடியும். நீயும் கடந்த காலத்தில் நடந்த கெட்ட விஷயங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதை கைவிட்டுவிட்டு உன்னுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி கொள். உதிர்ந்து போன இலைகளை நினைத்து எந்த மரமும் அழுவதில்லை.